அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். தொடரும் தாய் சேய் மரணங்கள், அதாவது மன்னார் வைத்தியசாலையில் நேற்று மாதிரி ஒரு தாயும் சேயும் ஒரு அம்மாவும் குழந்தையும் ஒரே தான் இறந்துருக்குறாங்க அப்படிங்கிற நியூஸ் ரொம்ப பரவலாக பரவிக்கிட்டு இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அது அப்படிங்கிறதையும் தாண்டி இது மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தடுத்து அம்மாவும் பிள்ளையும் அம்மாவும் பிள்ளையும் இப்படி இறந்து போகிறது நம்மளும் பார்க்குறோம், கத்துறோம், கதறோம். அதோட அந்த விஷயத்தை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போய்க்கிட்டே இருக்கிறோம். இறந்தது இறந்தது தான். அது இந்த இறந்து போகிறதுக்கான காரணம் இந்த ஹாஸ்பிட்டலில் அந்த வைத்தியசாலை என்ன நடக்குது? உண்மைக்குமே இப்போ வந்து தொழில்நுட்பம் வளர்ந்து நிறைய விஷயங்களை சக்ஸஸ் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. ஆனால் ஏன் இந்த ஹாஸ்பிட்டலில் மட்டும் தொடர்ந்து இந்த அம்மாவும் குழந்தையும், அதாவது குழந்தைய பிரசவிக்க போகிற தாயும் அந்த குழந்தையும் இறக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது உண்மைக்குமே தெரியலை. ஏதோ ஒன்று நடக்குது. ஆனால் இதை தொடர்ந்து இப்படியே இறந்து போக இறந்து போக நாமளும் விட்டு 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 பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இதுக்கு ஒரு முடிவு கிடையாது. இது என்ன பிழை, இது தவறு என்ன நடக்குது, என்ன பிழை நடக்குது, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு யாரும் இல்லை. அதை கண்டுபிடிச்சி இதுக்கு சரியான ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு இல்லை. இனிமேல் இது நடக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமே இல்லாமல் இருக்குது. அவங்களும் இறந்து போகிறாங்க, நாமளும் பார்க்குறோம். ஒரு நாள் ரெண்டு நாள் பேசுகிறோம், அதோட விட்டுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போகிறோம். இப்படிங்கிறது உண்மைக்குமே வேதனையாக இருக்குது. ஒரு தாய் தன்னோட குழந்தைய வளர்த்து அவங்களுக்கும் கல்யாணம் முடித்து அவங்களும் பிரசவத்தில் இருக்கும் போது எவ்வளோ ஆசைகளோட கனவுகளோட எவ்வளோ கஷ்டத்தை தாங்கி அந்த கடைசி இடத்துக்கு வந்திருக்கிற இந்த நேரத்தில் இப்படி ஒரு தாயும் அம்மாவும் குழந்தையும் இறந்து போகிறது அப்படிங்கிற உண்மைக்கும் பெரிய ஒரு வேதனையை கொடுக்குது, தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு வலியை கொடுக்குது. ஆனால் உண்மைக்கு என்ன தான் நடக்குதுன்னு தெரியலை. கூடுமான வரைக்கும் இது சம்மந்தப்பட்ட அந்த வைத்தியசாலை இருக்கிற வைத்தியர்களாக இருக்கட்டும், அதை சார்ந்த உயர்மட்டத்திலையாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று எல்லாருமா சேர்ந்து தேடி பார்த்து உண்மைக்குமே இந்த வைத்தியசாலை என்ன நடக்குது, இதுக்கு உண்மைக்குமே அந்த வைத்தியர்கள் மேலே பிழைகள் தவறு இருக்குமா தான் அவங்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கணும். அது அவங்க அந்த இறந்து போனவங்களுக்கு சரியான நீதி கிடைக்கணும். இதுக்கு சரியான நடவடிக்கைகள் எடுக்கணும். ஏன்னா நம்ம தொடர்ந்து இப்படியே விட்டுட்டு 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 போக அம்மாவும் குழந்தையும் சாகுறாங்க, இல்லாட்டி குழந்தை போய் சாகுது, இன்ஜெக்ஷனை மாற்றி போட்டாங்க, கையை தவறுதல கை வெட்டுப்பட்டுச்சு, கால் வெட்டுப்பட்டுச்சு, ஆப்ரேஷன் அதாவது வைத்திய சத்திர சிகிச்சைகளை மாற்றி பண்ணிட்டாங்க, அப்படி இப்படின்னு இப்படியே தொடர்ந்து ஒரு சர்வசாதாரணமாக சொல்லிக்கிட்டு வராங்க. இது நடந்துச்சு அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் செய்கிற தவறு சரியாக பிள்ளையை அவங்க செஞ்சிடறாங்க. கடைசிக்கு அந்த குடும்ப உறவுகள் தான் உறவுகள் இழந்துட்டுருக்குறாங்க, உடல் உறுப்புகள் இழந்துட்டுருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு அதில் கணக்கே இல்லாத மாதிரிக்கே இருக்குது. இன்றைக்கி இந்த வைத்தியசாலைகளில் ஒரு சில வைத்தியசாலை நிறைய பிரச்சனை, நிறைய அநியாயங்கள் நடக்குது. போகிற வைத்தியசாலைக்குன்னு ஒரு சுகவீனமாக போகிற உறவுகளை கவனிக்கிற முறையாக இருக்கட்டும், அவங்கள ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் ரொம்ப மோசமான ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து சமூக வலைத்தளங்கள பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த மாதிரி நடக்கக்கூடாது. ஒரு நோயாளி அப்படிங்கிற அவங்கள எந்த அளவுக்கு நம்ம பார்த்துக்கிறணும், அதே மாதிரி ஒரு கர்ப்பிணி தாயை நம்ம எந்த அளவுக்கு கவனித்து பார்க்கணும், எப்படி பராமரிக்கணும், அதே மாதிரி குழந்தைகளை எவ்வளோ கவனமாக பராமரிக்கணும் அப்படிங்கிற எல்லா விதிமுறைகளும் இருந்தும் இந்த மாதிரிக்க மாதம் ஒரு முறையும் மாதம் 2 மாதத்துக்கு ஒருக்கா இப்படி தொடர்ந்து கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா இந்த வைத்தியசாலைகள் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு காலத்தில் வைத்தியசாலைகள் சரியாக கூட இல்லாத நேரத்தில் கூட இந்த மாதிரி குழந்தை இறப்பு தாய் இறப்பு இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ தொழில்நுட்பம் வளர்ந்து அதுக்கேற்ற மாதிரி டாக்டர்ஸ்மாரும் நல்ல முறையில் படித்து கற்றுத்தெளிந்தவங்க இருந்தும் இப்பயும் இந்த மாதிரி கொலைகள், இறப்புகள் நடக்குது அப்படிங்கிறது ரொம்பவே வேதனையாக இருக்குது. அப்போ இந்த விஷயத்துக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு வகையில் சரியான நடவடிக்கை எடுக்கணும். இது இந்த இப்போ இருக்கிற அரசாங்கமாக இருக்கட்டும், அதை சார்ந்த வைத்தியர் வட்டாரங்களாக இருக்கட்டும், இதுக்கு ஒரு சரியான முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தயவான வேண்டுகோளை முன்வைக்கிறேன். நன்றி உறவுகளே.